வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நேற்றைய காணொலியில் நான் தெரிவித்தது போன்றுதான் உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த, அதாவது உதய கம்பன்பிலவின் கைது தொடர்பாக நான் தெரிவித்திருந்தேன். ஐசிஆர்சிபி என்று சொல்லப்படுகின்ற அந்த சட்டத்தின் கீழ் இவர் கைது செய்யப்பட இருக்கிறார். இனங்களுக்கிடையே முறுகலை ஏற்படுத்தினார் என்று இவர் மீது சட்டம் பாய இருக்கிறது என்று தெரிவித்திருந்தேன். எனவே அவர் தொடர்பாக என்ன இடம்பெற்றிருக்கிறது, அதே வேளையில் இந்த இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த பெரும் குற்றவாளிகளுக்கும் இனிய பாரதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது, இவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இலங்கையிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த உதய கம்பன்பில தன் வாயாலே தன்னை கெடுத்து கொண்ட ஒரு முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற இவர் இனங்களுக்கிடையே முறுகலை ஏற்படுத்துகின்ற வகையில் பல்வேறுபட்ட பேச்சுக்களை பேசி வருகிறார் என்பது தொடர்பாக இவர் மீது வழக்கு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. ஐசிஆர்சிபி என்று சொல்லப்படுகின்ற அந்த சட்ட வரைவின் கீழ் இவர் மீது பிரச்சனைகள் தொடுக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் உதய கம்பன்பில நாட்டில் இல்லை என்று சொல்லப்படுகிறது. எனவே இவர் கைதுகளுக்கு பயந்து வெளிநாடு ஒன்றிலே புகுந்திருக்கிறாரா அல்லது நாட்டில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தன் மீதும் இவர்கள் கை வைக்கப் போகிறார் என்று இவர் அறிக்கை வெளியிட்டிருக்கின்ற இந்த வேளையில் இவர் ஏன் வெளிநாடு ஒன்றிலே பதுங்கி இருக்கிறார் என்று பல்வேறுபட்ட அரசியல் ஆய்வாளர்களால் பேசப்படுகிறது. தனக்கு எந்த விதமான பயமும் இல்லை, தன்னை யாரும் கைது செய்ய முடியாது என்று தெரிவித்து வந்த உதய கம்பன்பில ஏன் வெளிநாட்டில் இருந்து கொண்டு இந்த ஊடக அறிக்கைகளை சமூக வலைத்தளங்களிலே பரப்பி வருகிறார் என்றுதான் இப்பொழுது பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. உதய கம்பன்பில மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதற்காக கோட்டை நீதவான் நீதிமன்றிலே குற்ற புலனாய்வு பிரிவினர் ஒரு அறிக்கை ஒன்றினை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர் மீது விசாரணைகள் இடம்பெறும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முன்னே நாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் பல்வேறுபட்ட குற்றச்செயல்கள் முன்னாள் அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீது சுமத்தப்பட்டிருந்தது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரகல அந்த தாக்குதல் நடவடிக்கைகளை இவர் கண்டுகொள்ளவில்லை என்பது போன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அவர் இப்பொழுது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். அந்த குற்றச்சாட்டுக்கள் அடிப்படையில் அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் அப்பொழுது பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோத்தபாய ராஜபக்ச தெரிவித்ததன் அடிப்படையில் தான் தான் இந்த நடவடிக்கைகளை கண்டும் காணாமல் இருந்திருக்கிறேன் என்று தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்திருக்கிறார். எனவே இன்னும் ஒரு சில தினங்களிலே கோத்தபாய ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச குற்ற புலனாய்வு பிரிவுக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட இருக்கிறார். பெரும்பாலும் அவர் கைது செய்யப்படுவார் என்றே எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் கோத்தபாய ராஜபக்ச கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்பட்டு இப்பொழுது பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரின் மருத்துவ தேவை காரணமாக அவருக்கு அந்த பிணை வழங்கப்பட்டிருப்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. ஆனால் கோத்தபாய ராஜபக்சவுக்கு என்ன நடைபெறப் போகிறது என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எல்லாம் காலம் பதில் சொல்லும் என்று காத்திருப்போம். இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இந்தோனேசியாவிலே கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக கும்பல்கள். இந்த பாதாள உலக கும்பல்கள் என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், இந்த பாதாள உலக கும்பல் இலங்கையிலே பல்வேறுபட்ட நபர்களை வைத்துக் கொண்டுதான் கடல் கடந்த நாடுகளில் இருந்து கொண்டு இந்த வேலைகளை செய்திருக்கிறார்கள். அப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இனிய பாரதி என்று சொல்லப்படுகின்ற பிள்ளையான் கருணாவின் நெருங்கிய சகாவாக இப்பொழுது சிறையடைக்கப்பட்டிருக்கின்ற அந்த நபருக்கும் இவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக இப்பொழுது கூறப்படுகிறது. எனவே அவை தொடர்பாக இனிய பாரதியிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. போதைப்பொருள் கும்பல்களோடும் இந்த பாதாள உலக கும்பலோடும் இவர்கள் ஏன் தொடர்பினை வைத்திருந்தார்கள் என்றும், மட்டக்களப்பு பகுதியில் விநியோகிக்கப்பட்ட பல்வேறுபட்ட இந்த போதைப் பொருட்களுக்கும் இந்த இனிய பாரதி தான் தலைமை தாங்கி அவற்றை நடத்தி இருக்கிறார் என்பது போன்றும் தகவல்கள் வெளியிடப்படுகின்றன. அதே வேளையில் இந்த பாதாள உலக கும்பலோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட நபர்கள் ரகசியமான முறையிலே பல்வேறுபட்டவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பு பகுதியிலே சென்று பலரை கைது செய்திருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கைதிகள் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்ற அதே வேளையில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மண்டைதீவு புதைகுழிகள் தொடர்பாகவும் கவனம் எடுக்கப்பட வேண்டும் என்பதாக வேலணை பிரதேச சபை உறுப்பினர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த மண்டைதீவு பகுதியிலே பாரிய புதைகுழிகள் பல இருக்கின்றன, கிணறுகளிலே மக்கள் வீசப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் அந்த ஊர் மக்களால் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் கோத்தபாய ராஜபக்சவுக்கும் அந்த புதைகுழிகளுக்கும் சம்பந்தம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் இராணுவ தளபதியாக இருந்த கோத்தபாய ராஜபக்சவினால் தான் இந்த மண்டைதீவு புதைகுழிகள் மேற்கொள்ளப்பட்டனவா என்பது தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக வேலணை பிரதேச மக்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே கோத்தபாய ராஜபக்ச மீது பல்வேறுபட்ட தகவல்கள் இப்பொழுது இறுக்கமடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கின்ற அதே வேளையில் செம்மணி பகுதியிலே இன்றைய தினமும் ஒன்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட இருக்கின்றன.
இன்னும் பல மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இருநூற்றி ஒன்பது மனித எலும்புக்கூடு தொகுதிகள் இப்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இன்னும் திங்கட்கிழமை விடுகின்ற வேளையில் அங்கே மீண்டும் ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளிலே பல்வேறுபட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டு கொண்டு இருந்து வருகின்றன. சரி உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.